விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
பங்களாதேஷ் பக்கம் போயிட்டு வரலாம். அண்மையில உங்களுக்கு தெரியும், அங்கே பங்களாதேஷ்ல பிரதமரை விரட்டி அடித்தார்கள். இடைக்கால அரசாங்கத்தை இப்பொழுது அமைத்திருக்கிறார்கள்.
ம்.
முகமது யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசாங்கம் ஆட்சி அமைத்திருக்கிறது. இப்போது இந்த பங்களாதேஷில் அந்த மாதிரியான அந்த சூழ்நிலையில அந்த பிரதமரை விரட்டினாங்க தானே, விரட்டி அடிக்கப்பட்ட டைம்ல வந்து இந்துக்கள் ஆலயங்கள், இந்து ஆலயங்கள், இந்துக்கள் மீது தாக்குதலாம் தொடுத்திருந்தாங்க
ம். ஏனென்றால் அங்கே சிறுபான்மையினராக இருப்பவர்கள் இந்துக்களாக இருக்கிறார்கள்.
இந்துக்கள். ஆக இப்பொழுது இந்த விடயம் தொடர்பாக ஐக்கிய நாடுகள் சபை கவலை வெளியிட்டிருக்கிறது. பங்களாதேஷில் இது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். அதே மாதிரி இந்துக்களை பாதுகாக்க முகமது யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள்.
உண்மையில் ஆரம்பத்தில் நீங்கள் சொன்னது போன்று நேரடியாக தாக்குதல்கள் அவர்கள் பக்கம் திரும்பியது, சிறுபான்மையினர் பக்கம். சிறுபான்மையினராக அவர்கள் 100க்கு 8 வீதமானவர்களாகத்தான் இருக்கிறார்கள் பங்களாதேஷை பொறுத்தவரையில் இந்துக்கள்.
ஆமா,
அவர்கள் மீது தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. பிறகு அவர்கள் தங்கள் மீது தாக்குதல் நடத்தப்படுவதற்கு எதிராக அந்த 100க்கு 8 வீதமானவர்கள் இருக்கிறார்கள் தானே, அவர்கள் வீதிக்கு இறங்கினார்கள். இறங்கி மிகப்பெரிய போராட்டத்தை மேற்கொண்டார்கள், கண்டன பேரணிகளை நடத்தினார்கள்.
கண்டன பேரணி ஒன்று
தங்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதிகளுக்கு எதிராக நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும், அவை நிறுத்தப்பட வேண்டும் என்ற குரல் கொடுத்தார்கள். அதுக்கு பிறகு ஐக்கிய நாடுகள் சபையும் தலையிட்டிருக்கிறது சம்பந்தமாக.
தலையிட்டிருக்கு. இதுல இந்துக்கள் மட்டுமில்லாமல் பௌத்த மற்றது கத்தோலிக்க குழுக்களும் இதுல அவங்களோடு இணைந்து சிறுபான்மையினர் இந்த கண்டன பேரணியை நடத்தியதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது.
பாதிக்கப்பட்டவர்கள்,
இப்ப நாங்க சொல்ல போறது பிரச்சனை இல்லை, இது ஒரு விழிப்புணர்வு ஊட்டுற செய்தியாக தான் காணப்படுகிறது.
சரி சரி.
16 டெங்கு மரணங்கள் கொஞ்ச நாள்ல பதிவாயிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. சத்தம் போடாம யாருக்குமே தெரியாம டெங்கு நோயாளர்கள் அதிகமாக ஒவ்வொரு நாளும் பதிவாய்க்கணும். அதுவும் கொழும்பு மாவட்டத்தில் அதிகமான நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
சரியான பராமரிப்பற்ற இடங்கள் என்ன?
இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப கொஞ்ச நாள் நல்ல வெயில், இப்ப திடீரென்று மழைக்கான ஒரு காலநிலை.
ம்
நேற்று நல்ல மழை கொழும்புல பின்னேரத்துல.
ம் ம்
ஆக இனி கொஞ்சம் கொஞ்சமாக மழைக்குரிய வாய்ப்பு சாத்தியம் காணப்படுவதாக சொல்லப்பட்டிருக்குது. தண்ணியெல்லாம் தேங்கி நிற்கிற இடங்களை சுத்தப்படுத்திக் கொள்ளுங்க. இந்த தொடர்மாடி குடியிருப்புகளில் தான் அதிகமான டெங்கு நோயாளர்கள் இனம் காணப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
ம். இந்த முறையிடுறதுக்கான சரியான சிஸ்டம் ஒன்று கொண்டு வர வேண்டும். அதாவது எங்கேயாவது நாங்கள் தண்ணி தேங்கி நின்றா சரியா டக்குன்னு உடனே முறையிடுறதுக்கு என்ன செய்ய வேண்டும் உள்ளிட்ட அந்த அந்த கம்ப்ளைண்ட் பாக்ஸ் மாதிரியான ஒரு பாக்ஸை ரோட் முழுக்க வைக்கணும்.
ஆமா ஆமா ஆமாம், என்ன சரி வராது.
என்ன இந்த ஃபோன் பண்ணி சொல்றதெல்லாம் சரி வராது, கம்ப்ளைண்ட் பாக்ஸை வைக்கணும்.
அது அது நீங்க சொன்ன மாதிரி அது சரியே வராது. அது போன் அடிச்சா நீ அங்கே போகும் இஞ்சால போகும், அப்படி கேட்கணும் இப்படி கேட்கணும், எடுக்க மாட்டாங்க.
எடுக்கவும் மாட்டாங்க சில நேரம்.
எனவே இது நீங்க சொல்ற முறையை கொண்டு வரணும்.
கொண்டு வரணும். அப்படியே கம்ப்ளைண்ட் பாக்ஸை போட்டால் நாங்கள் நிரப்பி எழுதி போட்டுட்டு போவோம்.
ஜனாதிபதி வேட்பாளர் ஆறுங்க நீங்களும்
யாருன்னாலும் இந்த திட்டத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா உங்களுடைய கொள்கை பிரகடனத்தில் இதையும் அறிவிக்கலாம் நீங்க.
அறிவிங்க, அறிவிங்க, கட்டாயம் அறிவித்து மக்களுக்கு நன்மையான விஷயங்கள் வந்தால் எங்களுக்கும் சந்தோஷம் தான்.
இப்ப பாருங்கள், இப்ப நாங்கள் சூரிய ராகங்கள் நிறைய விஷயங்களை பற்றி பேசுறோம் தானே.
ம்
ஐக்கிய நாடுகள் சபை ஒரு விஷயத்தை சுட்டி காட்டியிருக்கிறது டிலான். பொதுவாக அந்த 15 வயதுக்கும் 24 வயதுக்கும் இடைப்பட்டவர்களை பார்க்கும்போது அந்த எண்ணிக்கையை நினைக்கும் போது அந்த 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 வயதுக்கு இடைப்பட்டவர்களுடைய எண்ணிக்கையை நினைக்கும் போது கொஞ்சம் கவலையா இருக்காம்.
ம்
என்ன காரணம் என்று ஐக்கிய நாடுகள் சபையில் இருக்கிற அதிகாரிகள்கிட்ட கேட்டால் அவர்கள் சொல்கிறார்கள், கல்வியில கவனமின்மை, மற்றது வேலை என்றாலும் சரியான பயிற்சியற்ற நிலை, ஒழுங்கான பயிற்சி தான் சரியான ஒரு வேலையாளை உருவாக்கும், ஒழுங்கான பயிற்சி எடுக்கிற அளவுக்கு அக்கறையின்மை, இது போன்ற சிக்கல்கள் 15 வயதிலிருந்து 24 வயதுக்கு இடைப்பட்டவர்களிடம் காணப்படுகிறதாம்.
ம் ம்
அதை நினைக்கும் போது கவலையாக இருக்கின்ற ஐக்கிய நாடுகள் சபையில் இருக்கிற அதிகாரிகள் சொல்றாங்க.
ம். அது வந்து அங்கேயும் மட்டும் இல்லை, இங்கேயும் தான், எல்லா இடமும் எல்லாருக்கும் சேர்ந்துதான்.
எங்கேயும் அதான் எல்லாருக்கும் சேர்த்துதான். ஐக்கிய நாடுகள் சபைன்றது எல்லாருக்கும் பொதுவானது தானே.
ஓ, பொதுவான ஒரு இதை கவலையை வெளியிட்டு இருக்காங்க. என்ன, நாங்க கூட பேசிக்கொண்டிருந்தோம் தானே இந்த வயசை பற்றி, 14 15 வயசை பற்றி.
அதுதானே.
சரி, இப்படி நாங்க நிறைய விஷயங்கள் பேசிக்கொண்டிருக்கிறோம்.
இப்ப நீங்க 14 15 வயசை கடந்து எவ்வளவு காலம் ஆயிட்டு?
இப்பதான் ஒரு 6 வருஷம் இருக்கும்.
அப்படியா? சரி.